ஆண்டவர் என் நாயன், எனக்கேதும் குறையில்லையே. ஆண்டவர் என் நாயன், எனக்கேதும் குறையில்லையே. பசும் புல் மேய்ச்சலில் இளைப்பாறச் செய்பவர் ஆண்டவர் என் நாயன். பசும் புல் மேய்ச்சலில் இளைப்பாறச் செய்பவர் ஆண்டவர் என் நாயன். சமாதான நதிக்கு அழைத்து செல்பவர், சமாதான நதிக்கு அழைத்து செல்பவர் ஆண்டவர் என் நாயன். ஆண்டவர் என் நாயன், எனக்கேதும் குறையில்லையே. ஆண்டவர் என் நாயன், எனக்கேதும் குறையில்லையே.
அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை நோக்கி, வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றும் தாகமிராது. ஆனால் நான் உங்களுக்கு சொன்னவாறே நீங்கள் என்னை கண்டிருந்தும் நம்பவில்லை. தந்தை என்னிடம் ஒப்படைக்கும் அனைவரும் என்னிடம் வந்து சேருவர். என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன். ஏனெனில் என் சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல, என்னை அனுப்பியவரின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்தேன் என்றார். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய சமுதாயத்திலே மக்கள் நாள்தோறும் அயராது உழைக்கிறார்கள். இந்த உழைப்பின் அடிப்படை வயிற்றுக்கு உணவளிப்பதுதான். நம் வாழ்விலே உணவு என்பது தவிர்க்க இயலாதது. ஏனெனில் உணவு வாழ்வளிக்கும் வல்லமை கொண்டது. வாழ்வு என்பது உலகில் வாழும் ஒவ்வொரு உயிருக்கும் இறைவனால் வழங்கப்பட்ட ஓர் கொடை என்றாலும், நிலை வாழ்வு என்பது இறைவனை ஏற்று அன்பு செய்கிற ஒவ்வொருவருக்கும் இறைவனால் மட்டுமே அருளப்படும் ஆசீராகும். இதை குறித்தே இறைமகன் இயேசு இன்றைய நற்செய்தியிலே அனைவருக்கும் நிலை வாழ்வு கொடுக்கவே நான் வந்தேன் என்றும், இதுவே தந்தையாம் கடவுளுடைய திருவுளம் என்றும் குறிப்பிடுகிறார். இத்தகைய அழிவில்லா வாழ்வுக்கே அனைவரையும் இட்டுச் செல்லும் உணவும் நானே என்று கூறுகிறார். இவ்வாறு தன்னையே தானமாக்கி உணவாக தன் மக்களுக்கு வழங்கும் இறைவனின் தியாக பண்பும், தன்னையே பிறருக்கு கொடுக்கும் இறைவனின் மனித நேயமும், பிறரின் மீட்புக்காக தன்னையே பலியாக்கும் இறைவனின் பேரம் பேரன்பும் இங்கு வெளிப்படுவதை நம்மால் நன்கு உணர முடிகிறது.
இவ்வாறு தன்னையே உலகிற்கு உணவாக தந்து அனைவரும் நிலைவாழ்வு என்ற மீட்பினை வழங்கும் இறை திட்டத்திற்கு முழுமையாக கையளிக்கிறார் இயேசு. அனைவருக்கும் நிலைவாழ்வு என்ற இறை திட்டத்திலே நமது பங்களிப்பு என்ன? குறிப்பாக இந்த காலகட்டத்திலே நோயோடும் பிணியோடும் பசியோடும் வாழுகின்ற எங்களுடைய சகோதர சகோதரர்கள் மட்டிலே எங்களுடைய நிலை என்ன, எங்களுடைய பணி என்ன? சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னத்திலே கலந்து கொள்ள எம்மை அழைத்திருக்கிறீரே, உம்மை போற்றி துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பின் மூலமாக இந்த உலகிலே இறையாட்சியை மலரச் செய்திருக்கிறீரே. இறையாட்சியின் மைந்தர்களாக நாம் வாழவும் இறையாட்சியில் பணிபுரிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆற்றலும் சக்தியும் தாரும் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வு என்றும் உமக்குரியதாக இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னம் காட்டுகிற வழியிலே திருத்தூதர்களைப் போல நாமும் உம்மை பின்தொடர எங்களை வழிநடத்தும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை வேண்டுகிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
இருள் சூழ்ந்த பள்ளத்தில் நான் நடந்தாலும் எதற்கும் பயமில்லையே. இருள் சூழ்ந்த பள்ளத்தில் நான் நடந்தாலும் எதற்கும் பயமில்லையே. உம் கோலும் நெடும் கழியும் என்னை தேற்றும், உம் கோலும் நெடும் கழியும் என்னை தேற்றும். ஆண்டவர் என் நாயன், ஆண்டவர் என் நாயன், எனக்கேதும் குறையில்லையே. ஆண்டவர் என் நாயன், எனக்கேதும் குறையில்லையே.